காதல் ரோஜாவே பாதை மாறாதே. இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழை ஏன் வந்தது? யாரு நீயும் நானும் அவரு ஓகேங்களா?
சூப்பர் சூப்பர்.
எல்லாம் அருமையான பாட்டு.
ரொம்ப அழகா பாடுறீங்க.
கொஞ்சம்
Thank you சொல்றாங்க ரகசியா.
ஓஹோ!
எப்படி?
நேத்து ராத்திரி எம்மா தூக்க ராத்திரி எம்மாவா? ஓஹோ! ம்.
தென்மதுரை சாங் பாடுங்க ப்ரோ.
ஆ தென்மதுரை அருமையான பாட்டு.
ஆஹா.
ஒரே நிமிஷம் பாடிடலாம்.
அண்ணா, அவர் பேர் வந்து ராஜ்குமார்.
ராஜ்குமார் வெற்றி. என் பேரு வெற்றி. வெற்றி என்னன்னா எல்லாருக்கும் தெரியும்.
ராஜ்குமார்
ம் வெற்றின்னு என் பேரு.
ராஜ்குமார் யார் பேரு?
வெற்றி தான் என் பேரு. வெற்றி வெற்றி ராஜ்குமார். வெற்றி வெற்றின்னு தான் கூப்பிடுவாங்க.
வெற்றி கொடி கட்டுங்க.
ஆமாம்.
செமையா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ம். சரி, இந்த பாட்டை பாடலாம். தென்மதுரை கேட்டாங்க இல்லைங்களா, அதை பாடிடலாம்.
தாராளமா பாடுங்க.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. <laughs>
அல்டிமேட்.
ம்.
Super super.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல உன்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. உன்னோடுதான் என் எண்ணம், நெஞ்சோடுதான் உன் வண்ணம். ஒன்றாக்கினான் நம் தேவன் தீராதம்மா. சாரி, அடுத்த சரணத்துக்கு போயிரு. நம் நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி.
Thank you thank you so much. சூப்பரா பாடுறீங்க வெ- வெற்றி. அருமையா பாடுறீங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
பாட்டு எல்லாமே கலக்கலா பாடுறீங்க.
<coughs> மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
Four six.
Thank you, thank you so much. உங்களுக்கு டயர்டா இருக்கா?
சார் நான் இறங்கிறேன் இறங்கிறேன். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. No problem.
No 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 நீங்க பாடுறதா இருந்தா பாடுங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஏதாவது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஏதாவது புடிச்ச படம் இருந்தா சொல்லுங்க. பாட்டு கிளம்பிடலாம்.
<laughs> பாலா ப்ரோ உங்களுக்கு சாக்லேட் வாங்கி தரேன். நோ ஃபீல் ஃபீல் பண்றேன். எப்படி வாங்கி தர்றது? <laughs>
ஆ தம்பி நீங்க சொன்னது ஓ பாலா குமார் தம்பியா அண்ணனான்னு தெரியாது. சகோதரா நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
அதே போதும்.
வெற்றி ஒரு நிமிஷம் வெற்றி.
ரொம்ப சந்தோஷம்.
பாலா, நீங்க வந்து அவருக்கு ஏதாவது சாக்லேட் வாங்கி தரணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, தெருவுல இருக்க நாய் எதுக்காவது பிஸ்கெட் வாங்கி கொடுங்க. அவரு சந்தோஷமாயிடுவாரு. ஓகேவா?
அப்படிங்களா?
ஓகேவா வெற்றி?
<laughs> அப்படியா?
வெற்றி சூப்பர் தானே?
ம். சொன்ன மாரி நீங்க சொன்ன மாரி, அந்த புள்ளைங்க பார்த்தீங்கன்னா, என்னைய பொறுத்தவரைக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, மனுஷன நம்பி இருக்கிற ஒரே ஒரு ஜீவன் இந்த அ நாய்க்குட்டிங்க தான்.
ஆ. ம்.
நான் அவங்கள நாய்க்குட்டின்னு கூட சொல்ல நாயின்னு சொல்ல புள்ளைங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம். சொல்வீங்க எனக்கு தெரியும்.
உண்மையாலுமே உண்மையாலுமே சொல்றேன். உலகத்துல மனுஷன நம்பி இருக்கிற இறைவன் படைக்கப்பட்ட ஜீவன் அது மட்டும் தான்.
ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல மனுஷன் வாழ்ந்தது அதனால தான் வாழ்ந்தான்.
ம், ம். ஆமா.
ஓகேங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா, அத வச்சு வேட்டையாடுவான். அவன் திம்பான். தின்னுட்டு மீதி அதுக்கு போடுவான். சோ, அதனால என்ன கேட்டா, அந்த மனுஷன சார்ந்தே வாழ்ந்துருச்சு. ஆனா இப்ப நெறைய பேரு இப்ப ஒ
வெற்றி உங்களோட வெற்றி.
சொல்லுங்க.
வெற்றி உங்களோட ரசிகர் ஒருத்தர் ரொம்ப நேரமா உங்க ஃபேஸ் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. நானும் ஆசைப்படுறேன். ஒரே ஒரு செகண்ட் காட்டிடுங்க.
ஐயோ! <laughs> ஒரு நிமிஷம் இருங்க. இங்க இருட்டாகுது. நான் வெளிச்சத்துல போய் காட்டிறேன்.
குமாரண்ணா.
வரேன் வரேன். என்னங்க நம்ம சொன்ன மாரி நம்ம என்ன நிமிடம் என்ன பொண்ணா குடுக்க போறாங்க?
<laughs> ஆல் சாங்ஸ் அருமைன்னு சொல்றாங்க வெற்றி. சு
மகிழ்ச்சிங்க. இந்தா. <clears throat>
சுஜாமா வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க உங்க பாட்டெல்லாம் கேட்டு. வாவ்!